இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்படுகின்ற இந்த பகுதி, இந்த விழாவினுடைய அர்த்தம் என்பது பொருளாதாரத்தில் நம்முடைய மீனவ சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் இன்றைக்கு செழித்தோங்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்று வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனியை சார்ந்தவங்களால் மட்டும்தான் அந்த வளர்ச்சிக்காக பங்கீடு செய்ய முடியும் என்ற அர்த்தம் அல்ல. விவசாயமாக இருந்தாலும் சரி, மீன் வளமாக இருந்தாலும் சரி, ஏன் சிறு குறு தொழிலை செய்யக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து சேரும் பொழுதுதான் இன்றைக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி, முத்தமிழர் கலைஞர் காலத்துல 13.49% இருந்த பொருளாதார வளர்ச்சி ஏறத்தாழ 10-12 வருடங்களுக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி 2 இலக்கை தொட்டு இருக்கின்றது, 11.19 தொட்டு இருக்குது என்று சொன்னால் அதற்கு காரணம் நிர்வாக திறமையோடு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அவருடைய கரத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற உழைக்கின்ற அந்த வர்க்கம் தான் என்பதை நான் மிக தெளிவாக எடுத்து சொல்வேன். ஆக அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் அவங்க செய்கின்ற தொழில் சார்ந்து மேம்படுத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற அடிக்கல் நாட்டு விழா, இது போன்ற நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் தொடர்ந்து ஒரு அரசாங்கம் நாம் நம்பி நம்ம ஓட்டு போட்டோம், நமக்கு அந்த அரசாங்கம் என்னெல்லாம் செய்கிறது என்பதெல்லாம் பகுத்தறிந்து நீங்கள் பார்த்து தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக வருகின்ற ஒவ்வொரு தேர்தலும் அவருக்கு ஆதரவு கரத்தை நீங்கள் ஈட்டிட வேண்டும்.